Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நேற்றெல்லாம் போட்டிருந்த வீடியோக்கு உண்மையை சொல்லணும், ஒன் ஹவரில் சேல் முடிஞ்சுச்சு. பழையபடி அந்த நிறைய கஸ்டமர் அந்த அக்கா அந்த சாரீ இல்லையா இல்லையான்னு கேட்டால் உங்களுக்காகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பழையபடியும் அதே மாதிரியான கத்வால் காட்டன் தான் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக எல்லாரும் பயங்கர ஒரு டிமாண்டாக இருந்தது நேற்றெல்லாம் உண்மையாகவே. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்குமே நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கத்வால் காட்டன் இனி கலெக்ஷன்ஸ் வரும். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கத்வால் காட்டன். இந்த காட்டன் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கர ஒரு டிமாண்டான இது புக் ஆகிட்டு இருந்தது. உங்களுக்காகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆன ஆரஞ்சு பிங்க் நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, சாரி ஆரஞ்சு கிடையாது, நல்ல ஒரு கனகாமர கலர். அதுல வந்து நல்ல ஒரு light coffee brown, dark coffee brown கிடையாது, லைட் காஃபி ப்ரௌன். இந்த மாதிரி நல்ல ஒரு பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கத்வால் காட்டன். நல்ல ஒரு பல்லு இந்த மாதிரி பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் இதுவும் டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். பிளவுஸ்மே நல்லா கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த சாரீ எல்லாம் 300 நல்ல ஒரு சான்ஸ் தான். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான லைட் ஸ்கை ப்ளூ காம்பினேஷன், நல்ல ஒரு பிங்க்ல வந்து பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்ப சூப்பர். நல்ல ஒரு பிளட் ரெட், சரியான கலர் காம்பினேஷன். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு லைட் என்ன கலர், சாண்டலும் இல்லாம பீச் கலரும் இல்லாத கலர்.
பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பேஸ்டல் கலர். நிறைய கலர் நமக்கு சொல்ல தெரியல, பேஸ்டல் கலர். ஆக்சுவலாக இது உண்மையாக பேஸ்டல் கலர் தான். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக அந்த மாதிரி வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. லைட் டர்ட்டி சாண்டல். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆன பீகாக் கிரீன், பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அதில் கிரீன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கத்வால் காட்டன்ல லாவெண்டர் கோல்டன் கலர் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வர்றப்ப இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஒரு பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் பிளைனா வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு light peach colour, double side நல்ல ஒரு கோல்டன் பார்டர் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு sandal Kerala cotton, double side நல்ல ஒரு கோல்டன் ஜரி, பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு dark peach colour, light coffee brown combination, பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப நல்லா இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட price 300 only. Lemon yellow pink combination செமையாக இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஆனால் ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு lotus pink, double side border pattern, பல்லு அந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட price 300 only. Parrot green pink, பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சும் இல்லை, எல்லோவும் இல்லை, என்ன கலர்னு சொல்ல தெரில. வீடியோவில் பார்க்குறப்ப எப்படி தெரியுதுன்னு தெரில. நல்ல ஒரு ஆரஞ்சும் எல்லோவும் மிக்ஸ் ஆகி வரும்ல, அந்த மாதிரியான கலர். இதில் நேற்று வந்து நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் போட்டிருந்தோம், பயங்கர டிமாண்ட். அந்த பீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் அது ஒரு நாலு பீஸ் தான் இருந்தது. இந்த கலர் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஒரு lavender, double side border pattern. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கத்வால் காட்டன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் ரன்னிங்ல வருது. இதோட price 300 only. Lemon yellow, நல்ல ஒரு ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் பீச் கலர், அதுல நல்ல ஒரு பார்டர்ல ரெட் வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான லைட் ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஒரு பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்ப ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன்லேயே வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு பிங்க், Light pink, dark pink combination செம்மையாக இருக்குல்ல? பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 300 only. Light orange pink combination செம்மையாக இருக்குல்ல? பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.